மரியாதையா உன் மாமியார் வீட்டுக்கு இப்பவே நீ கிளம்பு, இல்லைன்னு வச்சுக்க.
என் மருமக சொன்ன போத பல்ல எல்லாம் அடைச்சு உடைச்சி உன் கையிலேயே தந்து விட்டுருவேன். பத்தாததுக்கு ரெண்டு பக்கமும் அடி. ஐயோ ஐயோ, என் மாமியார் வீட்டுக்கு போனாலும் அங்கேயும் அடி, அம்மா வீட்டுக்கு வந்தா இங்கேயும் அடி. இனி நான் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன்பா, நான் போறேன். ஒழுங்கா கிளம்பு, கொஞ்ச நாள் இந்த பக்கமே வந்துடாத. எங்க அம்மா எப்பவும் என்ன செல்ல மகளே செல்ல மகளேன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப இந்த வீட்டு பக்கமே வந்துடாதேன்னு சொல்றாங்களே. எங்க அம்மைக்கு யாரு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரிய மாட்டேங்குதே. அப்படி சொல்ல வச்சவளே நீ தானே. அடி பாவிங்களா, எல்லாரும் ஒண்ணு கூடிட்டீங்களா? அதுவும் இந்த சுமதி அக்காவை நான் எவ்வளோ நம்புனேன். முக்கியமா இந்த சுமதி அக்கானால தான் எங்க அம்மாவும் மைனிகாரையும் சேர்ந்துருப்பாங்க. சுமதி அக்கா தான் எப்பவும் எங்க அம்மா காதுல ஊதிட்டே இருப்பாங்க. இல்லைனா நான் எப்பவும் வரும்போது எங்க அம்மா கிட்ட என் மைனிகாரையை பற்றி ஏதாவது கொஞ்சம் இலக்கி கொடுத்தாலே போதும், அப்படியே வீடு பத்திட்டு எரியும். நான் என்ன பாவம் பண்ணுறேன், எனக்கு ஏன் இன்னைக்கு இந்த நிலைமை? ஆமா ஆமா, இவ்வளவு நாளும் பண்ணதெல்லாம் வேண்டாத வேலை இப்ப அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சுல. என்ன அழகா சொல்றா, நான் என்ன பாவம் பண்ணேன்னு. பண்ணதெல்லாமே பாவம். போட்டு போட்டேன், எங்கேயாவது போய் அடிபட்டா கூட இவ திருந்த மாட்டா. எவ்வளவு அடி கொடுத்தாச்சு, இருந்தாலும் திருந்த மாட்டா.
போயிட்டாளா?
போட்டும், இனி இந்த பக்கமே வர வேண்டாம். அப்பதான் இந்த வீடு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். சித்தி அப்படி சொல்லாதீங்க சித்தி. அவ மாமியா வீட்லயும் பிரச்சனை பண்ணி பார்த்தா சரியா வரல, இங்க வந்து இப்ப பிரச்சனை பண்ணி பார்த்தா ஆனா சரியா வரல. பாத்தீங்களா? நீங்களா அவளுக்கு ரெண்டு அறைய கொடுத்து திட்டி விட்டீங்களா? இனியாவது அவ திருந்துவா. சுமதி, நீ நினைக்க போல இல்ல, என் மவளை எவ்வளவு திட்டினாலும் அவ திருந்தவே மாட்டா. பெத்தவா நானே தானே சொல்றேன். அப்படி எல்லாம் சொல்லாதீங்க சித்தி. அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காம இருக்க முடியுமா? இப்படி அவளை விட முடியுமா? உங்க மக இல்ல, நீங்க தான் அக்கறையா இருக்கணும். போதுமா போதும், இவ்வளவு நாள் அவளுக்கு மேல அக்கறையா இருந்ததே போதும். மருமக கூட சண்டை போட்டுட்டு வீட்டுல இவ்வளவு நாளும் நிம்மதி இல்லாம இருந்ததும் போதும். நீயாவது வயசான காலத்துல உள்ள தண்ணியை குடிச்சிட்டு மூலைய முடுக்கலையோ மடங்கி கிடக்கணும்னு இருக்கேன்.
இப்ப விடுங்க அக்கா, எல்லாம் சரியாகும். என் மாமியாரு இப்பவாவது அவளை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல, அதுவே போதும்.
அதுவும் சரிதான் சின்ன பொண்ணு. என்னைக்கா இருந்தாலும் மேனகா திருந்தி தானே ஆகணும். அப்பதானே மாமியா வீட்லயும் சேப்பாங்க இவள, உங்க வீட்லயும் சேப்பீங்க.
ஏக்கா, அவ நீங்க நினைக்கிற போல ஒண்ணும் இல்லக்கா. நாலு பேர் வேணாம், சொந்த பந்தங்க வேணாம் அப்படின்னு நினைக்க பொண்ணே இல்லக்கா. மாமியார் வீட்டுக்கு போனா மாமியார் இவளுக்கு எல்லா வேலையும் பணிவிட எல்லாம் செய்யணும். ஒரு டீ போட்டு இவளுக்கு குடிக்க தெரியாதாக்கா? டீ குடிச்ச பாத்திரத்தை கழுக தெரியாதாக்கா?
இங்க வந்தா நான் எல்லா வேலையும் செய்தும் கொடுக்கணும். என்கிட்ட சண்டைக்கு வருவா. என் மாமியார்ட்ட இலக்கி விட்டு என் மாமியார் நானும் சண்டை போட்டுட்டே இருக்கணும். இப்படியாப்பட்டவ இவ ஒரு நாளுமே திருந்த மாட்டாக்கா.
அவ திருந்தினாலும் சரி, திருந்தாம போனாலும் சரி, ஆனா எனக்கு நல்லா தெரியுது, எங்கேயோ போய் நல்லா அடி வாங்கிட்டு வருவா. அது மட்டும் கண்டிப்பா எனக்கு தெரியும். இப்ப பாத்தியா, புதுசா என் மருமகளுக்கு ஒரு பீரோவும் துணிமணியும் வாங்கி கொடுத்துட்டேன். என்ன வரத்து வாரா பாத்தியா? சுமதி, என் மகா திருந்துவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கே. இப்ப அவளை கூப்பிட்டு இந்த பீரோவை தூக்கிட்டு போவான்னு சொன்னா போதும், அவ்வளவுதான். வேண்டான்னு சொல்ல மாட்டாளே, உடனே வண்டியை பிடிச்சிட்டு வந்து அலாக்க தூக்கிட்டு போவா பாரு. அது சரிதான், அவ அப்படிப்பட்ட ஆளு தானே. எப்ப வந்தாலும் மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை மூட்டி விட்டுட்டு அவ அழகா ரசித்துட்டுல இருப்பா. அப்படியே மூட்டி விட்டுட்டு இருக்க பண்ண பாத்திரத்தை எல்லாம் தூக்கிட்டுல போவா.
ஏக்கா கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கணாக்கா. அவளுக்கு பேச்சை எடுக்காதீங்க அக்கா. பேச்சை எடுக்காம இருந்தாலே நமக்கு சமாதானம் கிடைக்கும்.
எல்லாரும் சேர்ந்துட்டாங்களே, எனக்கு ஒண்ணுமே புரியல, இங்க என்ன நடக்குதுன்னு. இந்த வீட்டுக்குள்ள என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது. நல்லவங்களுக்கெல்லாம் சோதனை வரும்னு சொல்லுவாங்களே, அது இப்படியா வரும்? ஒண்ணுமே புரியல எங்க வீட்டுக்குள்ள.
மேனகாவுக்கு என்ன ஆச்சு? வீட்டு வெளியில இருக்கியா? மேனகா, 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 என்னாச்சு உனக்கு? கதறி கதறி அழுதுட்டு இருக்கியா? வந்த விஷயம் என்னாச்சு? நான் சொன்னத நீ வீட்டுக்குள்ள போய் பாத்தியா? மேனகா, எனக்கு இப்பதான் புரியுது. பீரோ பார்த்ததா நீ ரொம்ப ஷாக் ஆயிருப்பியே. துணிமணி எல்லாம் பார்த்தானோ எங்கேயோ போயிருப்பியே. அதெல்லாம் எப்படி தூக்கிட்டு போலான்னு தானே தனியா இருந்து யோசிச்சுட்டு இருக்கேன். உடன் பிரவா சகோதரி நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? டிம்போ கொண்டு வரணுமா இல்ல லாரியை கொண்டு வரணுமா? சொல்லு மேனகா, சொல்லு. போங்கக்கா, நீங்களே வேற. நானே போக இடம் இல்லாம இங்க திண்ணையில உட்கார்ந்துட்டு இருக்கேன். நானே இதுல இருந்து அழுதுட்டு இருக்கேன். நீங்க வேற என்ன லாரியை கொண்டு வரவா டிம்போவை கொண்டு வரவான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஐயோ, அப்படின்னா மேனகா எதுக்கு அழுதுட்டு இருக்க? என்ன காரணம்னு சொல்லு. என் உடன்பிறவா சகோதரி, நீ வருத்தப்படக்கூடாது. உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் விழுந்தா கூட என்னால தாங்க முடியாது இந்த அக்காவுக்கு. இப்படி அழுதுட்டு இருக்கே, யார் என்ன சொன்னா, என்ன காரணம் சொல்லு. யார் உன்னை என்ன சொன்னா அதை சொல்லு. அவங்கள நான் ஒரு கை பாத்துருக்கேன் இன்னைக்கு.
ஏக்கா, நீங்க சொன்ன போலதான் நான் வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன்க்கா. அழகோல தேக்கு மரத்துல செய்த பீரோவை என் மைனிகாரிக்கு அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்கக்கா. அக்கா, நீங்க சொல்லும் போது கூட நான் நம்பலக்கா, என் அம்மாவும் மைனிகாரியும் சேர்ந்துட்டாங்கன்னு. அவங்க என்ன பார்த்தோட நடிச்சிருக்காங்க அக்கா, சண்டை போடிய போல.
மாமியார் மருமகளும் எவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறாங்க தெரியுமாக்கா? எப்பவும் என் அம்மா என்ன செல்ல மகளே செல்ல மகளேன்னு வாயார கூப்பிடுவா. இன்னைக்கு எங்க அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த வீட்டு பக்கமே இனி வந்துடாத, வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்லிட்டாங்கக்கா. எங்கக்கா போவேன் இனி நான் எங்கக்கா போவேன்?
என்னது மேனகா, உங்க அம்மா உன்ன இந்த வீட்டு பக்கமே வராதுன்னு சொல்லிட்டாங்களா? வீடு விட்டு வெளில போன்னு சொல்லிட்டாங்களா?
ஆமாக்கா, எங்க அம்மாவுக்கு இப்ப என்ன பிடிக்கவே மாட்டேங்குதக்கா. என் மைனிகாரிய தான் ரொம்ப பிடிக்குது. மாமியார் மருமகளும் நல்லா ஒத்துமையா இருக்கிறாங்கக்கா.
இந்த சின்ன பொண்ணுக்கு ரொம்ப தான் திமிரு.
அக்கா உங்களோட தெரியுமா, எங்க மைனிகாரிய அம்மாவும் சேர்ந்து என்ன அடிச்சு போட்டாங்கக்கா.
என்னது, ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை அடிச்சு போட்டாங்களா?
ஆமாக்கா ஆமா,
எல்லாரும் என்ன சேர்ந்து அடிச்சு மிதிச்சு துவைச்சு போட்டாங்க. பரவாயில்ல, நான் உள்ளூர்காரி. ஆனா அடுத்த ஊர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்த உன்ன எல்லாரும் சேர்ந்து உன்னை அடிச்சாங்களா? உனக்காக கேட்க நாதி இல்ல நினைச்சிட்டாங்களா? மேனகா, உனக்காக கேட்க இந்த உடன்பிறவா சகோதரி நான் இருக்கேன்மா. நீ அழாத, வருத்தப்படாம அமைதியா உட்காரு. ஒரு நிமிஷம் இருந்துக்க, நான் உள்ள போய் இப்ப கேட்டுட்டு வரேன். ஒரு நிமிஷம் இரு, போயிட்டு வரேன். ஏன்க்கா பயத்த கீத்த கலக்குதோ? மேனகா, உள்ள போய் கேட்டுட்டு வரேன்னு சொன்னேன். எங்கக்கா? என் உடன்பிறவா சகோதரி என் செல்ல மேனகாவை அடிச்சு போட்டிருக்காங்களே, என்ன யாதுன்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு வரேன்.
ஏக்கா வேண்டாக்கா, நான் சொல்லியதை கேளுங்க.
பாரு மேனகா, உனக்காக இந்த அக்கா இதையும் செய்ய மாட்டேனா? நிமிஷம் இருந்துக்க, நான் வீட்டுக்குள்ள போய் என்ன யாதுன்னு கேட்டுட்டு வரேன். எவ்வளவு திமிரு இருந்தா இந்த சின்ன பொண்ணு மாமியார மேனகாவை இப்படி அடிச்சு போட்டிருப்பாங்க, வீடை விட்டு வெளில இறங்க சொல்லிருப்பாங்க. பாவம் மேனகா எப்படி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கியா? அவ அம்மா இல்ல சொல்லிருக்காங்க இந்த வீட்டு பக்கமே வராதுன்னு. பாப்போம், அவங்கள நானும் ஒரு கை பார்த்துப்போம். ஐயோ, இந்த அக்கா வேற சொல்ல சொல்ல கேட்காம உள்ள போறாங்க.
இங்க பாரு மருமவள, என் மவ என்ன நினைச்சாலும் சரி, ஆனா இனி அவள நான் இந்த வீட்டு பக்கமே சேர்க்க மாட்டேன் பாரு.
ஆமா ஆமா, அவளை இனி வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டீங்க. மரும மேல பாசமா இருந்தாதான் நமக்கு வேணாம் வேணாம் சாப்பாடு போடுவான்னு நடிச்சிட்டு இருக்கீங்க.
எவாட்டியாவா என் குடும்ப விஷயத்துல தலையிடியது?
நாலு முடி வாங்கின அடியெல்லாம் பார்த்தே இல்லையோ?
ஏ சுபத்ரா, அடுத்த வீட்டு விஷயம் உனக்கு தேவையா? ஓஹோ, நீங்க மட்டும் என்ன இவங்க வீட்டு ஆளா? நீங்க பக்கத்து வீட்டுக்காரங்க தானே.
இங்க பாருங்க நாலு முடி, மரியாதை இங்க இருந்து கிளம்பி போயிருங்க. தேவையில்லாத பிரச்சனைய இழுத்து விடாதீங்க.
ஏ திருந்தாத நாலு முடி, உன் கூட சேராதன்னு என் மோள்கிட்ட 1000 டைம் சொல்லியிருக்கேன். உன் கூட சேர்ந்து என் மகா கேடு கெட்டு போய் இருக்கா. உன்கிட்ட எங்களுக்கு என்னடி பேச்சு? மருமல இவள இப்படியே விடக்கூடாது.
எம்மா! எம்மா, ஆத்தாடி கொன்னு போட்டுட்டாங்களே.
ஏக்கா, ஏக்கா, என்னக்கா ஆச்சு?
நியாயத்தை கேட்க போனனா மேனகா, அநியாயமா எல்லாரும் சேர்ந்து என்ன அடிச்சு போட்டுட்டாங்களே. அக்கா, இதுக்கு தானே அக்கா உங்ககிட்ட வீட்டுக்குள்ள போகாதீங்கன்னு ஏற்கனவே சொன்னேன் இல்லக்கா. பரவாயில்ல மேனகா, நான் உள்ளூர்காரி தானே, எனக்கு அடி வாங்கி வாங்கி மரத்து போச்சு.
ஏக்கா, அப்ப அடிச்ச அடி உங்களுக்கு வலி ஒண்ணும் இல்லையா?
வலிக்குது மீனு, வலிக்குது. ஆனா அது வேற டிபார்ட்மெண்ட்.
மேனகா, இனி ஒரு நிமிஷம் கூட நம்ம இந்த இடத்துல உட்கார கூடாது. வா போவோம்.
எங்கக்கா போவேன் நான்? எங்கக்கா போவேன்? இனி நான் எங்கக்கா போவேன்? என் மாமியார் வீடை விட்டு போன்னு சொன்னாங்க. அம்மா வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என் மாமியார்ட்ட வீம்புக்கு இது உங்க வீடு இல்ல, இது உங்க மாமியாருக்கு வீடுன்னு சொன்னேன். என் மாமியார் என்ன வீடை விட்டு வெளில போன்னு சொன்னதோ.
என்ன மேனகா, மாமியார்ட்ட அது உங்க வீடு இல்ல, உங்க மாமியாருக்கு வீடுன்னு சொன்னியா?
ஆமாக்கா, அது என் மாமியாருக்கு வீடு இல்ல, மாமியாரோட மாமியாருக்கு வீடு.
கவலைப்படாத மேனகா, உனக்காக இந்த அக்கா நான் இருக்கேன். நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
ஆ சரிக்கா. எங்கக்கா கூட்டிட்டு போறீங்க?
வான்னு சொல்றேன்ல.
எப்படி அடிச்சு போட்டுட்டாலும் மூணு பேரும் சேர்ந்து.
நீ தனியா கஷ்டப்படியாத, என்னால சும்மா பார்த்துட்டு இருக்க முடியாது மேனகா. அதான் எங்க வீட்டுக்கு உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
எப்படி அடிச்சுட்டாளுவா, உடம்பெல்லாம் வலிக்குது.
வா, அதுல கொஞ்ச நேரம் உட்காருவோம். கொஞ்ச நேரம் கழிஞ்சு வீட்டு உள்ள போவோம். என்ன மேனகா? ஆ சரிக்கா. எப்பா, எல்லாட்டும் தான் அடி வாங்கி வாங்கி மரத்து போனாலும் இந்த சின்ன பொண்ணு சுமதி அக்காவுக்கிட்ட இருந்து அடி வாங்கினாலே தனியா வலி எடுக்குது. ஏய் மேனகா, தைரியமா உட்காரு. உன்னை யாரும் வீடு விட்டு வெளில போன்னு சொல்ல மாட்டாங்க. இது என் வீடு தான். ஆ சரிக்கா.
இந்த பேதியில போனவ எங்க தான் போனான்னு தெரியல. காலையில மேக்கப் பண்ணிட்டு கிளம்பி போயிருவா. யாருக்கிட்ட இருந்து அடி வாங்கிட்டு வாராளோ. இவ எல்லாம் ஒரு பொம்பளையா? வீட்டு வேலை செய்யணுமா, வீடை பெருக்கணுமா, துடைக்கணுமா, ஒரு இது இல்ல. கொஞ்சமாவது அவளுக்கு பொறுப்பு இருக்கா? பொறுப்பு இருந்தா இப்படியா இருப்பா? கொழுப்பெடுத்தவ வரட்டும். சாணி கரைச்சு ஊத்தாம விட மாட்டேன் இல்ல. எப்பதான் வாராளுன்னு பாப்போம்.
ஏக்கா, உங்க மாமியாரு உங்களை முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. என்னத்த, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
கொஞ்சம் இருடி, சாணி கரைச்சி கொண்டு வரேன் உனக்கு தலையில விடக்கு.